ANUJ tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.
Taste Daily. Taste the Daily.
அனைவருக்கும் நான் வர முடியவில்லை என்றாலும் என்னுடைய படத்தின் குழு இங்கே இருக்கிறது.
நான் இவ்வளோ பெரிய நடிகன் ஆனாலும் நான் என்னோட பழசை மறக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லா ஃபேன்ஸ் முன்னாடியும் தனக்குன்னே ஒரு தனி ஸ்டைலாக வச்சிருக்கக்கூடிய மெமிக்ரியை எடுத்து விட்டுருக்காரு நம்ம எஸ்கே. அதுவும் யார் வாய்ஸ்ல தெரியுமா? ராஜ்குமார் பெரியசாமியோட இயக்கத்துல sivakarthikeyan, சாய் பல்லவி நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் அமரன். இந்த படம் தீபாவளிக்கு பல படங்கள் மத்தியில போட்டிக்கு நம்பர் ஒன்னா வருது. Poster, first look, Sivakarthikeyan intro, Sai Pallavi இன்ட்ரோன்னு சொல்லி தனித்தனியா தனி வீடியோவை வெளியிட்டு படக்குழு ரொம்பவே அசத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ரீசெண்டா அமரன் படத்துக்கான ஒரு சில ப்ரமோஷனுக்காகவும் அவங்க வெளியில போயிட்டு இருக்காங்க. அப்படி சாய் பல்லவி, sivakarthikeyan, ராஜ்குமார் பெரியசாமி எல்லாம் அட்டன் பண்ண ஒரு ப்ரெஸ் மீட்ல அமரன் படத்தோட ஒன் ஆஃப் the ப்ரொடியூசரா இருக்கக்கூடிய kamal haasan ஓட வாய்ஸ்ல sivakarthikeyan பேசி அங்க இருக்கிற எல்லாருமே ஆச்சரியப்பட வச்சாங்க. அவர் கமல் வாய்ஸ்ல பேசின உடனேயே சாய் பல்லவியை பின்னாடி இருந்து அவ்வளோ ஷாக் ஆனாங்க. அது மட்டும் இல்லாம ஜிவி பிரகாஷும் கை தட்டியதா ஆரவாரம் பண்ணாரு.
அனைவருக்கும் நான் வர முடியவில்லை என்றாலும் என்னுடைய படத்தின் குழு இங்கே இருக்கிறது. எனக்கு தந்த ஆதரவை இந்த படத்திற்கும் தருவீர்கள் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு காலத்துல ஆரம்பத்துல மிமிக்ரி பண்ணி அதுக்கப்புறம் ஆங்கர் ஆகி காமெடி ஆக்டர் ஆகி அதுக்கப்புறம் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறாரு. ஆனா இவ்வளவு தூரம் வந்தாலும் தன்னோட மிமிக்ரி பண்ற பழக்கம் இன்னும் போகலைங்கிறது அவர் பண்ண இந்த வாய்ஸ்லயே ரொம்ப சூப்பரா தெரியுது. ஃபங்க்ஷனோட எண்ட்ல எல்லாருக்கும் ஃபேன்ஸ் மத்தியில செல்ஃபி எடுக்கும்போது sivakarthikeyan சரியா செல்ஃபி எடுக்கலன்னு சொல்லி சாய் பல்லவி எப்படி ஃபுல்லா கவர் பண்ணி செல்ஃபி எடுக்கணும்னு சிவகார்த்திகேயனுக்கு சொல்லியும் கொடுத்தாங்க. ராணுவ வீரர் முகுந்த் வரதராஜனை பத்தின நிஜ வாழ்க்கை ஸ்டோரியை கேட்கும் போதே நிறைய பேருக்கு புள்ள இருக்கும். இதை படமா பார்க்கும்போது எப்படி இருக்கும்னு சொல்லி நானும் உங்களோட சேர்ந்து ரொம்பவே ஆர்வமா இருக்கிறேன்.
ANUJ tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.
Taste Daily. Taste the Daily.